தங்கம் எங்க? ஏ தங்கம் ரெண்டு தங்கச்சி எங்க?
வீட்டுக்குள் வாழ வந்த முதல் மனைவி கணவருடன் ஏற்பட்ட குடும்ப தகராறு, வெண்ணிலா எடுத்த கோர முடிவு, ரயிலுக்கு இரையான 3 உயிர்கள், ராணிப்பேட்டையை உலுக்கும் சம்பவம்.
தங்கம் தங்கம் எங்க?
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது வேலம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் அறிவழகன். இவருக்கு 40 வயதாகிறது. ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியான இவர் தற்போது சுயமாக தொழில் செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் அறிவழகனுக்கு விஜயலட்சுமி என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்திருக்கிறது. ஆரம்பத்தில் ஒற்றுமையாக இருந்த இவர்களது குடும்பத்தில் காலப்போக்கில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு வந்திருக்கிறது. அதில் அறிவழகனுக்கும் அவரது மனைவி விஜயலட்சுமிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அப்போதெல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் என கணவன் மனைவியின் சண்டையை தீர்த்து வைப்பது வழக்கம். இருந்த போதிலும் இந்த தம்பதிக்குள் ஏற்பட்ட தகராறு நீடித்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் விரக்தியடைந்த அறிவழகன் தனது மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து வேண்டி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். ஆனால் சட்ட ரீதியாக விவாகரத்து கிடைக்கும் முன்பே அறிவழகன் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு வெண்ணிலா என்ற பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு 7, 5 வயதில் அழகான 2 மகள்கள் உள்ளனர். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்துள்ளனர். இந்நிலையில் அறிவழகனின் முதல் மனைவி விஜயலட்சுமி தொடர்பான விவாகரத்து வழக்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனிடையே கடந்த பல ஆண்டுகளாக பிரிந்து வாழ்ந்து வந்த விஜயலட்சுமி மீண்டும் தனது கணவன் அறிவழகனுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக வேலம் கிராமத்தில் உள்ள அறிவழகன் வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது அங்கிருந்த வெண்ணிலா தனது கணவருடன் விஜயலட்சுமி வந்திருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதனால் வெண்ணிலாவுக்கும் அறிவழகனுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் என்னோட வாழ்க்கையும் என் குழந்தைகளோட வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சே என கண்ணீர் விட்டு கதறிய வெண்ணிலா இது தொடர்பாக தனது கணவர் அறிவழகனிடம் சண்டை போட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் இதன் நீட்சியாக வெண்ணிலா தனது 2 பெண் குழந்தைகளை அழைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்றுள்ளார். இதற்கிடையே அதிகளவில் மன அழுத்தத்திற்கு உண்டான வெண்ணிலா தன்னுடைய அழகான மகள்களை அழைத்து கொண்டு அவருடைய அம்மா வீட்டிற்குத்தான் செல்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அன்றைய தினம் நடந்த சம்பவம் பார்ப்போரை கதிகலங்க வைத்தது. தனது கணவரின் இன்னொரு திருமண வாழ்க்கையை தெரிந்து கொண்ட வெண்ணிலா தனது குழந்தைகளோடு சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொள்ள முடிவெடுத்துள்ளார். அதன்படி வாலாஜா ரயில் ரோடு நிலையத்திற்கு சென்ற வெண்ணிலா காட்பாடி வழியாக சென்னை செல்லும் அந்தோதயா அதிவிரைவு ரயிலில் தனது குழந்தைகளுடன் பாய்ந்தார். அப்போது இந்த கொடூர சம்பவத்தில் ரயில் மோதி தூக்கி வீசப்பட்ட வெண்ணிலா மற்றும் அவருடைய 2 பிஞ்சு குழந்தைகளும் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி பரிதாபமாக உயிரிழந்தனர். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் என்ன செய்வதென தெரியாமல் திகைத்து போயிருந்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்த தகவல் அறிந்த அறிவழகன் மற்றும் அவருடைய உறவினர்கள் உடனடியாக ரயில் நிலையத்திற்கு விரைந்து வந்து கண்ணீர் விட்டு கதறி துடித்தனர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த காட்பாடி ரயில்வே போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதைத் தொடர்ந்து மூவரின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வாலாஜாபேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதே வேளையில் குடும்ப தகராறு காரணமாக ரயில் முன்பு தாய் மற்றும் 2 பெண் குழந்தைகள் உடல் நசுங்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.